அனைவருக்கு வணக்கம் சற்று முன்டைத்த முக்கிய அறிவிப்பின் படி மக்களே உஷாராக இருங்கள் மீண்டும் உருவாக போகும் புதிய காற்றழுத்த போதி தமிழகத்தில் நாலு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்கு துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கோம் இந்த வீடியோ தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக திப்பா புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட பல்வேறு இடங்களுக்கு கன அதிக மழை கொட்டி திருத்ததன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்பது மற்றும் பதினொன்னு மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாக உள்ளதாக தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பிறகு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதனையடுத்து கடந்த நான்கு நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு குறைவான மழையே பெய்துள்ளது ஆனால் தற்போது தமிழகத்தில் அந்தமான் மற்றும் அதனை தென்கிழக்கு வங்கடல் போதில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக உள்ளதாகவும் இந்த தாழ்வு நிலை தமிழகத்திற்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக நகர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக நாகப்பட்டினம் திருவாரூர் காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை தஞ்சாவூர் கடலூர் மற்றும் அனை சுற்றுப் பகுதிகளுக்கு மீண்டும் குறிப்பிட்ட கனமழை கொட்டித்திருக்கணும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை வெகனமழை கொட்டித்திருக்கணும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்து மற்றும் பதினொன்னு ஆகிய தேதிகளில் தென் கடலோர மாவட்டமான புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு குறிப்பிட்டங்களுக்கு மழையின் தாக்கம் தொடரும் தரப்பு அறிவிக்கப்பட்ட சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களுக்கு குறிப்பிடங்கள் கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்பு அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினாறு முதல் இருபதாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு புதிய காற்று தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த காற்று தாழ்வுப் பகுதி மீண்டும் தீவிரமடை உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமுறத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசுமன் அவ்வப்போது இடியிடும் கூடிய கனமழை பெய்யும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வாயிடா குமல் பகுதியில் சிறுவாளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வகத்தில் வீசி கொண்டால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்த சில நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக அளவில் தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்